ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்தின் தலைப்பு குறட்டையும் கோட்டையும், விகரஸ் விஜிலன்ஸ். மத்தேயு 25ஆம் அத்தியாயம் முதல் 13 வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அப்பொழுது விண்ணரசு தங்கள் தீவெட்டிகளை பிடித்துக்கொண்டு மணமகனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட 10 கன்னியருக்கு ஒப்பாயிருக்கும். அவர்களில் 5 பேர் புத்தியுள்ளவர்களும் 5 பேர் புத்தி இல்லாதவர்களுமாயிருந்தார்கள். புத்தி இல்லாதவர்கள் தங்கள் தீவெட்டிகளை எடுத்து கொண்டு போனார்கள், எண்ணெயையோ கூட கொண்டு போகவில்லை. புத்தி உள்ளவர்கள் தங்கள் தீவெட்டிகளோடும் கூட தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயையும் கொண்டு போனார்கள். மணமகன் வர தாமதித்த போது அவர்கள் எல்லாரும் நித்திரை மயக்கமடைந்து தூங்கிவிட்டார்கள். நடு ராத்திரியிலே, இதோ மணமகன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போய் புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று. அப்பொழுது அந்த கன்னியர் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தீவெட்டிகளை ஆயத்தப்படுத்தினார்கள். புத்தி இல்லாதவர்கள் புத்தி உள்ளவர்களை நோக்கி, உங்கள் எண்ணெயில் கொஞ்சம் எங்களுக்கு கொடுங்கள், எங்கள் தீவெட்டிகள் எல்லாம் அணைந்து போகின்றனவே என்றார்கள். புத்தியுள்ளவர்கள் மறுமொழியாக, அப்படி அல்ல, எங்களுக்கும் உங்களுக்கும் போதாமல் இராதபடி நீங்கள் விற்கிறவர்களிடத்திலே போய் உங்களுக்கு வாங்கிக் கொள்ளுங்கள் என்றார்கள். அப்படியே அவர்கள் வாங்க போன போது மணமகன் வந்துவிட்டார். ஆயத்தமாயிருந்தவர்கள் அவரோடு கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. பின்பு மற்ற கன்னியரும் வந்து, ஆண்டவரே ஆண்டவரே, எங்களுக்கு திறக்க வேண்டும் என்றார்கள். அதற்கு அவர், உங்களை அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். மனுமகன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள். இன்றைய மனன வசனம் கொலோசேயர் 4ஆம் அத்தியாயம் 2ஆம் வசனம். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், துதியுடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். Devote yourselves to prayer with an alert mind and a thankful heart. எப்போதும் விழித்திருத்தல் என்பது எக்காலத்திற்கும் இன்றியமையாததாகும். குறிப்பாக இந்த இறுதி காலத்தில் எதிராளியாகிய பிசாசானவனை நாம் மேற்கொள்ள வேண்டுமானால் அதிக விழிப்புடன் நாம் இருந்தே ஆக வேண்டும். நமது உடல் பலம் குன்றி இருந்தாலும் ஆவி உற்சாகமானது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்.
உடல் மேலும் மேலும் பலம் குன்றி ஆவியும் சோர்ந்து போகாதிருக்க வேண்டுமானால் நாம் விழிப்புடன் இருத்தல் ஒன்றே வழியாகும். ஆண்டவரின் இரண்டாம் வருகை பகிரங்கமாக இராமல் திருடன் எப்போது வருவான் என்கிற நிலையில் நமக்கு தெரியாத சூழ்நிலையில் இருக்கும். எனவே நாம் எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையிலே விழிப்புடன் இருக்க வேண்டும். மனிதர்களால் வஞ்சிக்கப்படாதபடிக்கும் நாம் விழிப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாமும் நம்மை அறியாமல் மற்றவர்களுக்கு இடையூறாய் பாதகமாய் இருந்து விடக்கூடாது. அதற்காகவும் நாம் எப்பொழுதும் கவனமாய் விழிப்புடன் இருக்க வேண்டும். மரணம் எப்பொழுதும் வரலாம். ஆறிலும் சாவு, நூறிலும் சாவு. எனவே எப்பொழுதும் மரணத்தை எதிர்நோக்கி அல்ல, எப்பொழுது மரணம் வந்தாலும் ஆயத்தம் என்கிற விழிப்புணர்வு நமக்கு மிகவும் அவசியம். தன்னுடைய வாழ்க்கையிலே விழிப்பு இல்லாததால் விழுந்து போன சோகமான எடுத்துக்காட்டுகளால் வேத புத்தகம் நிறைந்திருக்கிறது. தாவீது அரசன் விபச்சாரத்திற்கும் கொலை பாதகத்திற்கும் தள்ளப்பட்டு எதனாலே? அவன் சும்மா உப்பரிகையின் மேல் உலாத்தினதால் தான். பேதுரு தன்னை குறித்து விழிப்புடன் இல்லாததினால்தான் மிக நெருங்கிய தனது குருநாதரையே அவன் மறுதலித்து விட்டான், சபித்தும் விட்டான். இந்த கன்னியர்களில் 10 பேரில் பாதி பேர் மணமகனையே இழந்து விட்டனர். அவரோடு கல்யாண விருந்திற்கு போவதையே அவர்கள் இழந்து விட்டார்கள். காரணம் என்ன? விழித்திருக்க தவறினார்கள். இதையெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் நாம் மறந்து போகக்கூடாது. நம்முடைய தனி வாழ்வில் அந்தரங்கமோ அல்லது அது அம்பலமோ, வீட்டிற்குள்ளேயோ அல்லது வேலை செய்கிற இடத்திலோ கவனமாய் விழிப்புடன் நாம் இருந்தால் நம்முடைய வாழ்வு காக்கப்படும். என்னென்ன காரியங்கள் எல்லாம் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று சொல்லி திருவசனத்திலே ஆங்காங்கே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. துதியுடன் ஜெபத்தில் விழிப்புடன் இருக்க வேண்டும். அனுதின தியானத்தில், திருவசன தியானத்தில் ஏனோ தானோ என்று இராதபடி மிகவும் கவனமாக, கர்த்தர் இப்பொழுது என்னோடு கூட என்ன பேச போகிறார், நேற்று பேசின காரியத்தை குறித்து என்னுடைய பிரதிபலிப்பு என்ன, இப்படியெல்லாம் ஒரு விழிப்புடன், ஒரு கவனத்துடன், ஒரு டிலிஜென்ஸ், ஒரு அலர்ட்னஸ், அது நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் அத்தியாவசியம். ஒருவருக்காக ஒருவர் ஜெபிப்பதில்லை, மற்ற விசுவாசிகளுக்காக ஜெபிப்பதில்லை. நாம் நினைக்கிறோம் நமக்கு மட்டும்தான் பிரச்சனை என்று சொல்லி. அப்படி அல்ல. வீட்டிற்கு வீட்டு வாசப்படி மற்றவர்கள் பிரச்சனை நம்முடைய பிரச்சனையை விட அதிகம் தானே ஒழிய குறைவு கிடையாது. மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய பிரச்சனையை அவர் மாற்றி போடுவார். அவர்களுக்காக விழிப்புடன் இருந்து ஜெபிக்க வேண்டும்.
இது அறுப்பு காலம். This is the time of the harvest, the final harvest of souls with the gospel of Jesus Christ. இயேசு கிறிஸ்துவினுடைய நற்செய்தி பணியிலே இது நாம் இறுதியான அறுவடை காலத்திலே இருக்கிறோம். அறுப்பு காலத்திலே தூங்குகிறவன் மதியீடன், அவன் மூடன் என்று வசனம் சொல்கிறது. சுறுசுறுப்பாய் விறுவிறுப்பாய் களஞ்சியத்திலே தானியங்களை எல்லாம் பத்திரமாய் கொண்டு வண்டி வண்டியாய் சேர்க்கிற வரைக்கும் சும்மா உட்கார்ந்து கதை பேசக்கூடாது. விறுவிறுப்பாய் வேலை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படியே ஊழியர்கள், அதிலும் குறிப்பாக திருச்சபையின் மேய்ப்பர்கள் தங்களுடைய சபையின் மக்களை குறித்து மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். தங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படுவதை குறித்தோ, தங்களுடைய திட்டங்கள் விரிவாக்கம் நிறைவேற்றப்படுவதை குறித்தோ அவர்களுக்கு பிரதானமான கவலை இருக்கக்கூடாது. தங்களுடைய மந்தையிலே ஆண்டவர் அவர்களை நம்பி கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஆட்டை குறித்தும் அவர்களுடைய பக்தி விருத்தி, அவர்களுடைய ஆன்மீக வளர்ச்சி, அவர்களுடைய வாழ்க்கையில் பரிசுத்தம், இவைகளை குறித்தே எப்பொழுதும் ஒரு கரிசனை தேவனுடைய ஊழியர்களை, அதுவும் சபை மேய்ப்பர்களை வாட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். விழிப்பு என்பது காலையிலா பகலிலா இரவிலா அப்படியெல்லாம் இல்லை, 24 மணி நேரம் விழித்திருக்க வேண்டும். அப்படியானால் தூங்கும்போது தான் முடியும். திருவசனத்திலே வாசிக்கிறோம், உன்னத பாட்டிலே, நான் நித்திரை பண்ணினேன், என் இருதயமோ விழித்திருந்தது. அப்படியானால் நன்றாக தூங்க முடியாதா? நன்றாக தூங்கலாம். ஆனால் நம்முடைய உள்ளான மனிதனை எப்பொழுதும் ஒரு எழுந்து விழிப்போடு கவனமாக இருக்கிற ஒரு நிலைமை. விரைவில் வருகிறார் விண்ணரசர். எப்பொழுதும் பயபக்தியாய் விழித்திருப்பதே ஒருபோதும் பரிதாபமாய் விழாதிருக்க வழி. ஆங்கிலத்தில் இதை ஒருவர் இப்படி சொன்னார், the best way never to fall is to ever to fear. பாமாலையிலே ஒரு நல்ல பாடல் உண்டு. இது ஜோஆன் பட்சர்ட் ஃப்ரைஸ்டின் என்பவர் 16ஆம் நூற்றாண்டிலே எழுதிய ஒரு பாடல். அதனுடைய மொழியாக்கம், ஆத்துமாவே தீங்குக்கு தப்பத்தக்கதாக நீ விழித்து தொழுது கெஞ்சிக் கொள்வாயாக, ஏனென்றால் சாத்தானால் உனக்கு எந்த திக்கும் சோதனைகள் நிற்கும். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், துதியுடன் ஜெபத்தில் விழித்திருங்கள், குரட்டை விட்டு கோட்டையை விட்டு விடாதிருங்கள். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையிலே அடிக்கடி நாங்கள் சோர்ந்து தளர்ந்து கவலையீனமாக கவனக்குறைவினாலே விழித்திருக்கிற இந்த முக்கியமான விழித்திருங்கள் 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 என்று இயேசு சொன்ன இந்த முக்கியமான கட்டளையை நாங்கள் மறந்து போகிறோம். இந்த நாளிலே விழித்திருக்கும்படி நீர் எங்களை தட்டி எழுப்பினதற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். சீக்கிரமாக உம்முடைய குமாரன் வரப்போகிறார். நாங்கள் அவருக்கு எதிர்கொண்டு போக எப்பொழுதும் ஆயத்தமாயிருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த வேளையிலே நீர் உம்முடைய வசனத்தின் மூலமாக எங்களோடு பேசியதற்காக உம்மை துதிக்கிறோம். தொடர்ந்து எங்களை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.